வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். வருவாய்த்துறையை சிறப்பு துறையாக அறிவித்து தலைமைச் செயலக அலுவலர்களுக்கு இணையான ஊதியம் வழங்க வேண்டும். வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பு ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இனி விரிவான செய்திகள். விழுப்புரத்தில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் மாநில மையம் சார்பில் வருவாய்த்துறை கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பு ஆலோசனை கூட்டம் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் எதிரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. தமிழ்நாடு மாநில வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளரும் மாநில பொதுச் செயலாளருமான we. Sundararajan கூட்டத்திற்கு தலைமையேற்றார். கூட்டத்தில் 12க்கும் மேற்பட்ட தமிழ்நாடு வருவாய்த்துறை சங்கங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் வருவாய்த்துறை சிறப்பு துறையாக அறிவித்து தலைமைச் செயலக அலுவலர்களுக்கு இணையான ஊதியத்தை வழங்க வேண்டும், சரண்டர் விடுப்பு தடையை நீக்க வேண்டும், 21 மாத கால அகவிலைப்படியை வழங்க வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.
கூட்டமைப்பின் சார்பில் தற்போது 5 பொதுவான கோரிக்கைகளை முன்வைத்துள்ளோம் தமிழக அரசிடம். தற்போது தேர்தல் பணிகள் நடைபெற்று வருவதால் தேர்தல் பணிகள் முடிவுற்றதும் மே மாதம் 5ஆம் தேதி எங்களது அடுத்த கூட்டத்தினை கூட்டி இந்த அமைப்பினை விரிவுபடுத்துவதற்கும் இன்னும் பிரிவு வாரியாக மற்ற கோரிக்கைகளை முன்னெடுத்து அரசிடம் சமர்ப்பிக்க உள்ளோம். தற்போது நாங்கள் முன்வைத்துள்ள 5 முக்கிய கோரிக்கைகள்: பழைய ஓய்வூதிய திட்டத்தினை மீண்டும் அமல்படுத்திட வேண்டும், சரண்டர் விடுப்பு ஒப்புவிக்கும் அந்த வசதியினை திரும்ப வழங்க வேண்டும். ஏற்கனவே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள சரண்டர் விடுப்பு அந்த தடையை நீக்க வேண்டும். மூன்றாவது, 21 மாத நிலுவைத் தொகை, அந்த ஊதியக்குழு நிலுவைத் தொகையானது வழங்கப்படாமல் இருந்து வருகிறது, அதை வழங்கிட வேண்டும். நான்காவது, வருவாய்த்துறையை சிறப்பு துறையாக அறிவித்து தலைமைச் செயலக அலுவலருக்கு இணையாக ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளோம். மேலும் தற்போது நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேர்தல் பணிகள் துவங்கி நடைபெற்று வருவதால் தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் தேர்தல் பணிகளில் மகளிரை இரவு நேர பணிகளில் ஈடுபடுத்துவதை தவிர்க்கும் வகையில் அவர்களுக்கு பகலில் பணி வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்பதை அந்தந்த மாவட்ட தேர்தல் அலுவலர்களாகிய மாவட்ட ஆட்சியர்கள் அதை உறுதி செய்திட வேண்டும். ஏனெனில் இரவு நேரங்களில் மகளிர் பணி செய்வதில் பல்வேறு பாதுகாப்பு குறைபாடுகள் உள்ளிட்ட விஷயங்களை கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அதே போன்று அனைத்து வருவாய்த்துறை அலுவலர்களும் மற்றும் கிராம நிர்வாகங்களும் தேர்தல் பணிகளில் தங்களது பணிகளை செய்வதற்கு உரிய தொகையினை முன்கூட்டியே வழங்கிட வேண்டும். இதற்கு முந்தைய தேர்தல்களில் தேர்தல் பணியினை அவர்கள் தமது சொந்த செலவில் செய்துவிட்டு பின்பு அரசிடம் பெற்று வருவது நடைமுறையாக இருந்து வருகிறது. அதை பல்வேறு சிக்கல்களை உருவாக்குகிறது. அதை தவிர்க்கும் பட்சத்தில் மாநில தேர்தல் ஆணையம் இந்த முறை அனைத்து அலுவலர்களுக்கும் முன்கூட்டியே தேர்தல் செலவினத்தை வழங்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இது சம்பந்தமா அரசிடம் நேரடியாக இப்போ மனு அளிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கீங்களா?
இந்த தேர்தல் நடைபெறுகின்ற பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிந்தவுடன் எங்களது கூட்டமைப்பின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களையும் தேர்தல் ஆணையத்தையும் சந்தித்து இந்த கோரிக்கைகளை வலியுறுத்த உள்ளோம். வருவாய் நிர்வாக உயர் அதிகாரிகளையும் சந்திக்க உள்ளோம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.